இந்த பசங்களை கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் பதினேழு நாலு வகுப்பறை கட்டி கொடுக்கறதுக்காக அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அவரும் கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவரு உங்க மத்தியில ஒரு நாலு வார்த்தை பேசுவார்.
பயன்பெறுமாறு செயல்பட இங்கிருக்கும் கட்டி கொடுத்து அதை அதை திறப்பதற்கு நமது அமைச்சர் வருவார் என்று நன்றி என்று கூறிக்கொண்டு.
அடுத்த உறுப்பினர் அண்ணன் கோபிநாத் அவர்கள் ரெண்டு நிமிஷம் பேசுவார்.
வணக்கம், சபைக்கு நமஸ்காரம். ஏற்கனவே அண்ணனுக்கு வந்து அமைச்சர் அவர்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் இருக்கு, அவருக்கு டைம் இல்லாதனால முதல்ல எல்லாருக்கும் வணக்கம், ஒரே வணக்கம் சொல்லிட்டாரு. அவருக்கு வணக்கம் சொல்லி உங்கள் சார்பில், என் சார்பில், நம்மளோட பள்ளிக்கூடத்தோட பிடிஏ சார்பில் முதல்ல என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை இன்னைக்கு புதிதாக கட்டி கொடுத்துள்ள நம்ம ஜிஆர்பி நிறுவனத்துக்கும் ஜி ஸ்கூல் அவரோட நிறுவனத்தாருக்கும் அந்த உங்க சார்பில் ஒரு ஜோர் ஒரு ரெண்டு கைத்தட்டி நன்றி சொல்லிடலாமா?
இந்த இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த பள்ளிக்கூடத்துக்கு நம்ம அடிக்கல் நாட்டினோம். அன்னைக்கு பார்க்கும்போது இன்னைக்கு பார்க்கும்போது இமயத்துக்கு பூமிக்கு இருக்கிற அளவுக்கு இன்னைக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. உண்மையிலேயே நிறைய கட்சிக்காரர் எல்லாம் எல்லா கட்சிக்காரரும் இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த கட்சின்றது ஸ்கூல் காம்பவுண்டுக்குள்ள இது நம்ம ஊர் பள்ளிக்கூடம், இது நம்ம ஊரு ஸ்கூல் அண்டு இந்த அளவுக்கு டெவலப் பண்ணிருக்கிற அந்த நிர்வாகத்துக்கு பாராட்டு சொல்லி விடுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம். இந்த ஜூஜுவாடி ஸ்கூல் எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ப்ரைடு, மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எப்பொழுதுமே எல்லாத்துலயுமே ரொம்ப ஆர்வமா பண்ணுவாங்க. எந்த டீ டீச்சர்ஸ் ஆனாலும் டீச்சர்ஸ் ஆனாலும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆனாலும் எங்கள் ஊர் மக்கள் ஆனாலும் ரொம்ப ஆர்வமா எல்லா விஷயத்திலும் ரொம்ப லீட் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும், ஆஹ் ஏன்னா ஒரே வருஷத்துல நீங்க எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இங்க அட்மிஷனா இருக்குது, இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அது போதும் எவ்வளோ எஃபர்ட் இங்க டீச்சர்ஸ் போடுறீங்கன்னு புரியறதுக்கு. ஏன்னா கிருஷ்ணகிரியில கூட ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்தா கூட இங்க இருந்த குழந்தைங்க வந்து அந்த காயின் எக்ஸிபிஷன் பண்ணாம ஸ்டாம்ப் எக்ஸிபிஷன் பண்ணாம போறதே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு இதுதான் எங்களோட மைண்டில் மாடல் ஸ்கூல். ஏன்னா டீச்சர்ஸ் இவ்வளோ எஃபர்ட் போட்டு நம்மளோட கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவ்வளோ எக்ஸ்போஷர் கொடுக்கும்போது அந்த எஜுகேஷனோட மீனிங் ஒரு ரியலைஸ் ஆகுறது. ஸோ இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பொறுப்பு அமைச்சரோட ஊர்ல இருந்து ஜிஆர்பி டைரி ஃபுட்ஸ்ல இருந்து ரெஸ்பெக்டட் பாலசுப்ரமணியம் அவர்கள் நமக்கு ஃபண்டிங் பண்ணி ஸ்கூல்ஸ் ஓபன் பண்றதுக்கு அமைச்சரே வந்திருக்காங்க.
விட என்ன பண்ணுறதுக்கு, எல்லாம் அப்படி தான். என்ன பண்ணுறது?
இதுக்காக மட்டும் சார் நான் திண்டுக்கல்ல இருந்து கிளம்பி.
திரு எஸ் ஏ சத்யா அவர்களே, துணை ஆட்சியர் மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி மாவட்டம் திருமதி ஆர் ஏ பிரியங்கா ஐஏஎஸ் அவர்களே, துணை மேயர் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்திருக்கின்ற நன்றி உரையாற்றிருக்கின்ற மாவட்ட கல்வி அலுவலர் மரியாதைக்குரிய திருமதி கே பி மகேஸ்வரி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற உள்ளாட்சியினுடைய முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகளே, மாநகராட்சியினுடைய முன்னாள் இந்நாள் கவுன்சிலர் பெருமக்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, வரி வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்து இந்த கட்டடங்களை எல்லாம் திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்குவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இந்த அரசு பள்ளி இங்கே நான் வந்த சமயத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரும் எல்லாம் சொன்னாங்க. ஆயிரத்தி அறுநூறு பேர் படித்த பள்ளி ஓராண்டு காலத்திலே எண்ணூறு மாணவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருப்பதாக சொன்னார்கள். உள்ளபடியே பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த பள்ளி மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்றது இன்றைக்கு பள்ளி கல்வித்துறைக்காக இந்த ஆண்டு நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் இன்னைக்கு பல்வேறு சலுகைகளை இன்றைக்கு அரசு வழங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே ஒன்று முதல் ஐந்து வகுப்பு படிக்கின்ற குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி சுமார் இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு வழங்கப்படுகிறது. திமுக தேர்தல் அறிக்கையிலே சொல்லவில்லை, ஆனால் சொல்லாத வாக்குறுதியும் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். அரசு பள்ளியிலே ஆறு முதல் பன்னெண்டு வகுப்பு வரை படிக்கின்ற பெண்களுக்கு உயர்கல்வி சென்றால் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம் மூன்று ஆண்டு காலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு முதல் மாணவர்களுக்கும் அரசு பள்ளியிலே ஆறு முதல் பன்னெண்டு வகுப்பு வரை தமிழ் வழியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் உயர்கல்வி சென்றால் அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்திலே முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் இன்றைக்கு அரசு நிதி ஒதுக்கி தந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆண்டு இன்றைக்கு அரசு இந்த புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்த காரணத்தால் தமிழ்நாடு மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய சிறப்புகளை இன்றைக்கு இந்த பள்ளி அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களும் சரி, உயர்கல்வியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களும் இன்றைக்கு நிறைய சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே கடந்த மா ஆண்டு நடைபெற்ற நமது பள்ளி பத்தாம் வகுப்பு இறுதித் தேர்விலே தமிழ்நாட்டிலே முதலிடம் எங்களது மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம், அது என்னோட ஒட்டன்சத்திரம் தொகுதியை சேர்ந்த பெண். அதே மாதிரி இரண்டாவது இடத்தை கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஒரு பெண், அதே மாதிரி தனியார் பள்ளியிலே படிக்கின்ற பெண், மூன்று பேரும் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மார்க் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு மார்க் எடுத்து சாதனை படைத்திருக்கிறார்கள் என்பதை அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவி ஒரு மாணவி, தனியார் பள்ளியிலே இரண்டு மாணவி மூன்று பேர் சாதனை படைத்திருக்கிறார்கள். உள்ளபடியே அவர்கள் இன்னும் வருகின்ற காலத்திலே நமது நமது நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், வணக்கத்துக்குரிய மேயர் அன்பு சார் சத்யா அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்களாம் நிறைய முயற்சி செய்து இன்னைக்கு நிறைய மாணவர்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு கட்டட வசதியாக இருந்தாலும் இன்னைக்கு நிறைய ஜிஆர்பி ஓனர் நிறுவனர் எங்கள் பகுதியை சேர்ந்தவர் தான். இங்கே ஏற்கனவே இந்த கட்டடம் நான்கு வகுப்பறை கட்டடம் கட்டி கொடுத்திருக்கார். அவர் பேசுகிற சமயத்தில் சொன்னார், இன்னும் கூடுதலான வகுப்பறைகள் உறுதியளித்திருக்கார். அவருக்கு நீங்க ஒரு கைதட்டி தட்டிருக்க வா. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு ஒசூரை பொறுத்தளவில் நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது. ஆனால் எல்லா பேரும் மனமும் வந்து இப்படி நிறைய காரியங்கள் செஞ்சா இந்த மாவட்டத்தில் எல்லாமே அரசு கட்டடங்கள், அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லாமே அரசு ஆங்கத்தால் நடத்தப்படுகிற அத்தனை வளர்ச்சி பெறும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து அந்த தொழில் செய்கின்றவர்கள் எல்லாம் வரவழைத்து இப்படி அரசாங்கம் இப்போ ஏன்னா ஆயிரத்தி இரநூறு பேர் படித்த மாணவ பள்ளியிலே எண்ணூறு பேர் ஓராண்டிலே கூடுதலாக வந்துவிட்டால் வகுப்பறை வேணும், அவர்களுக்கெல்லாம் டாய்லெட் வசதி வேணும், அதே மாதிரி குடிநீர் வசதி வேணும். செடி கொடியெல்லாம் நட்டு ஒரு பூஞ்சோலை மாதிரி இந்த பள்ளி அமைந்திருக்கிறது. உள்ளபடியே நான் பாராட்டுகின்றேன். தலைமை தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர் செல்வங்களுக்கு நான் அதே மாதிரி பள்ளி மேலாண்மை குழு சேர்ந்த அத்தனை பேருக்கும், ஏன்னா எல்லாத்தையும் பேரையும் சொல்லணும், நேரத்தின் அருமை கருதி அனைவருடைய பெயரையும் நான் உச்சரித்ததாக கருதி இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் வருங்காலத்திலே பெரிய பொறுப்புக்கு உயர்வுக்கு வர வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் வானளாவியதாக இருக்க வேண்டும். என்னைக்குமே பெரிய பொறுப்புக்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். அரசு இப்ப நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட கேரளா மாநிலத்தை சேர்ந்தாலும் ஒரு அரசு பள்ளியில் தான் படிச்சாங்க. ஸ்டேட்லேயே முதல் இடத்துல வந்து இன்னைக்கு கலெக்டரா நம்ம மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த நிலைமைக்கு வர வேண்டும், உயர வேண்டும். ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, ஐஆர்எஸ் ஆக, ஐஎஃப்எஸ் ஆக வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, படிக்கின்ற மாணவர்கள் நல்ல குறிக்கோளோடு, தன்னம்பிக்கையோடு, விடாமுயற்சியோடு படிக்க வேண்டும். விளையாட்டும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் முத்திரை பதித்து அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நல்ல முறையிலே வருங்காலத்திலே உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஜூஜுவாடி பள்ளியில இன்னைக்கு நாலு வகுப்பறைகள் ஜிஆர்பி நிறுவனம் எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாயில கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு டாய்லெட் வசதி பேருகையில எழுபத்தி மூணு லட்சம் ரூபாயில அவங்க அந்த ஸ்கூலுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்க ஊருக்கு கட்டி கொடுத்து சொல்றாங்க, அதை நான் எங்க ஊர்ல நான் சொல்லிக்கிறேன். அதனால அங்கேயும் கட்டி கொடுத்துருக்காங்க. எங்க ஊருக்கும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு ஒரு எட்டு வகுப்பறை கீழே கட்டி கொடுத்துருக்காரு. இப்போ மேல எட்டு வகுப்பறை கட்டுவதாக ரெண்டாம் தேதி அந்த வேலையை ஆரம்பிப்பதாக சொல்லியிருக்காங்க. அங்கேயும் மாணவிகள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிறாங்க. ஒரு முறை அந்த பள்ளியில் படித்த மாணவி மாநிலத்திலே முதலிடம் வந்தார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அவர் பிறந்த ஊர்ல பள்ளிக்கு, அதே மாதிரி பொதுமக்களுக்கு கழிப்பறை வசதி, அதே மாதிரி சமுதாய கூட அந்த ஊருக்கு என்னென்ன வேணுமோ தான் பிறந்த ஊரிலே அங்கே பிறந்தாலும் இங்கே வளர்ந்தாலும் தொழில் செய்தாலும் அந்த ஊருக்கும் செய்ய வேண்டும், இங்கேயும் நம்ம தொழில் செய்கிறோம். அதனால் வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பகுதியை பள்ளி அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு கல்வி வளர்ச்சிக்காக அதை செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு அதை செய்திருக்கார். உள்ளபடியே அவருக்கும் அதே மாதிரி மற்ற மூன்று பேர் அந்த மரியாதைக்குரிய திரு முரளி பாபு அவர்களுக்கும் சந்திரசேகர் அவர்களுக்கும் அருமை சகோதரி புவனேஸ்வரி அவர்களுக்கும் எனது அவரும் நிறையா நிறையா பில்டிங் கட்டி கொடுக்குறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, இன்னும் நிறைய நிறுவனங்கள் இருக்கிறது. அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர், எம்எல்ஏ, நம்ம மேயர், வணக்கத்துக்குரிய மேயர்லாம் முடிவு நல்லா எடுத்து இந்த ஒசூர் மாநகராட்சிக்கு என்னென்ன வளர்ச்சி பணிகளை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என கேட்டு இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் வருங்காலத்திலே உயர்ந்த பொறுப்புக்கு வளர்ந்தார்கள், வந்தார்கள், வந்தால் இந்த பள்ளிக்கு பெருமை, உங்கள் வீட்டுக்கு பெருமை, உங்கள் பெற்றோருக்கு பெருமை, உங்கள் சமுதாயத்துக்கு பெருமை. அதை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். உங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும். முதலமைச்சர் சொல்வார், நீங்க படிங்க படிங்க படித்துக் கொண்டே இருங்கள், மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன். யாரா எனக்கு எல்லோரும் மாணவிகளால் எனக்கு வேண்டப்பட்டவர்கள், எனக்கு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அரசு பள்ளிக்கு நிறைய காரியங்களை செய்து கொடுக்கிறார். பள்ளி கல்விக்காக நிறைய செய்திருக்கிறார். அதையெல்லாம் நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், உயர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பை தந்த அந்த நிறுவனங்களை சேர்ந்த உரிமையாளருக்கும் அதே மாதிரி பள்ளி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் அந்த மாநகராட்சிக்கும் நான் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு கௌரவத்தை உரிமையாளர் தெரிவித்து முதலாவதாக திரு முருகன் அக்பர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ரெட்டி அவர்கள் வழங்கும் சற்று நேரம் உங்களுக்கும் நிர்வாகிகள் அனைவரையும் வந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளை வாழ்த்தியாக சிறப்பு உரிமையாளர் ரூபாய் இருநூத்தி ஐம்பது வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு மோகன்தாஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வழங்கி அவருடைய பிறந்த நாளை சிறப்பு கொண்டாடுகின்ற கிருஷ்ணகிரி மாவட்ட மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்களுக்கு சிறப்பு.